அடுத்ததாக அம்மா வந்து ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அம்மாவுடைய பேச்சுக்கு ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரமாக நம்ம இணைப்பில் ஐயா காத்துட்ருக்காங்க. முனைவர் இ முனைவர் ஏ செந்தில் வெங்கடாச்சலம் ஐயா, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஜேடர்பாளையம், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. ஐயா, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாங்க ஐயா.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். அன்பும் அன்பும் பாசமும் நிறைந்த அற்புதமான இந்நிகழ்வின் நடுவர் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். மற்றும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அத்துணை ஆளுமைகளுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அற்புதம், ஆனந்தம், பேரானந்தம், இத்தனை நிகழ்வுகளும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அடுத்தடி முன்னேற்றத்திற்கு எப்படி வாழ வேண்டும் என்பதுதான். வாழ்ந்த காலம் பழைய நம் கழிதலும் புதிய நம் புகுதலும் போன்ற பல க பரு முதுமொழிகளுக்கு ஏற்றவாறு வாழ்க்கையினுடைய அடுத்த ஏடுகள் எப்படி வாழ வேண்டும், ஒவ்வொருடைய மானுடத்தினுடைய வளர்ச்சியும், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியும், ஒரு உலகத்தினுடைய வளர்ச்சியும், ஒரு கண்டங்களுடைய வளர்ச்சியும், ஒவ்வொரு மனிதனுடைய வளர்ச்சியும் பார்க்கின்ற பொழுது எப்படி அடுத்த கட்ட நகர்வுகள் நகர வேண்டும். எத்தனையோ நிகழ்வு நடந்திருக்கலாம். அம்மா அவர்கள் சொன்னது போல நிறைய விடயங்களை கூறினார்கள். விருந்தோம்பல் மற்றும் விளையாட்டு, வாணிகம் போன்றவற்றை சொன்னார்கள். அத்தனை நடைபெறுகிறது. அத்தனை நிகழ்வுகளுக்கும் இன்றைய காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்பத்தினுடைய அறிவியல் வளர்ச்சியின் காரணமாகத்தான் இந்த சமூகமானது பல்வேறு முன்னேற்றங்களையும் மேம்பாடுகளையும் அடைந்து கொண்டு வருகிறது. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி வாழ வேண்டும், இனி வருங்காலம் அடுத்த படிகள் எப்படி நகர்த்த வேண்டும். ஒரு மாணவர் ஐந்தாம் வகுப்பு முடித்தவன் பத்தாம் வகுப்பு முடிக்க வேண்டும், பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்க வேண்டும், கல்லூரி முடிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும், வேலை வாய்ப்பு பெற வேண்டும், அடுத்த சமுதாயத்தில் படிக்க ஒரு இருக்க வேண்டும். பழைய காலத்தின்படி கல்வி கல்வியினுடைய தரங்கள் மிகவும் சிறப்பாக இன்று உயர்ந்து கொண்டுதான் வருகின்ற முன்னேற்றங்கள் காணப்பட்டுத்தான் கொண்டு வருவது. அனைத்து துறைகளிலும் அனைவரும் வளர்ச்சி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அத்துணை பேர்களும் நல்ல வளர்ச்சியை கண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் என்னை பொறுத்தவரையில் இந்த தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழ் சிந்தனை சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நாகரிகங்கள் சென்றது. நாகரிகங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நிச்சயமாக நாகரிகங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சில பழக்க வழக்கங்கள் மாறுபாடுகள் பழைய காலத்திலிருந்து மாறுபட்டு காணப்பட்டாலும் அவைகள் வேரோடு சாய்ப்பவர்கள் நம் தமிழர்கள் தான். அதை விட்டொழித்து இந்த தமிழ் சமுதாயம் சிந்தித்து சிந்தனையை சீர்திருத்தமாக செழுமையாக்கி இவ்வுலகத்தில் வென்றெடுக்க வேண்டும் என்றால் இன்று எப்படி வாழ வேண்டும் என்பதை மனிதர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் துணையாக நிற்க வேண்டும். அனைத்து தலைவர்களும் அனைத்து தொண்டர்களும் அனைத்து இளைஞர்களும் ஒன்று கூடி இந்த தேர் இழுத்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நகர்த்தி செல்வோம். மிகப்பெரிய முன்னேற்றத்தை வல்லரசாக அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல வல்லரசு நாடாக இந்தியா நிச்சயமாக திகழும். திகழ்வதற்கு நாமும் ஒரு படிக்கற்களாக இருப்போம். எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும். சரித்திரத்தில் இடம் பிடிப்போம், சாதனையை பதிப்போம். நன்றி என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சு ரத்தின சுருக்கமாக ரொம்ப அழகாக தெளிவாக இருந்தது ஐயா. ஐயா நடுவர் ஐயா, நீங்கள் தான் சொல்லணும் ஐயா எப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு.
செந்திலையே எனக்கு ஆரோக்கிய நண்பர். நாங்க ரெண்டு பேரும் எல்லா தளத்துக்கும் போவோம். இப்ப முத்து முத்துவேல் ஐயா வந்துட்டாரு பாரு, அவர் மாதிரிதான். மிகச்சிறந்த பேச்சு, சுருக்கமாக அருமையா சொல்லிட்டாரு பாருங்க. நாம் இன்னும் பழைய பெருமைகளையே பாடிக்கொண்டிருந்தால் எதிர்கால வாழ்க்கை எப்படி சமாளிக்கும்? நம் முன்னோர்கள் வாழ்ந்து விட்டார்கள், சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, ஒன்னும் குறையே சொல்ல முடியல, எல்லா விதங்களிலும் சிறப்பா இருந்தாங்க. எனக்கு ஒரு கடைகளில் கூட பாருங்க, முதலாளி வந்து நம்பி விட்டு போயிடுவார். அந்த காலத்துல பொருள் அப்படியே இருக்கும், இப்ப கடையே இருக்காது. காலம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதனால் செந்திலையா சொல்றாரு பாருங்க, நம்ம எதிர்காலத்தை நோக்கி திட்டமிட வேண்டும், நம்முடைய குழந்தைகளை தயார்படுத்த வேண்டும், அதுதான் முக்கியம் சொல்றாரு. அதான் காலத்தின் கட்டாயம். மாறிக்கொண்டிருக்கும் காலத்தோடு சேர்ந்து மாற்றத்தோடு நம்ம இணைத்துக் கொள்ளாவிட்டால் நம்ம எங்கேயோ காணாமல் போய்விடுவோம் என்று ஐயா ஆணித்தரமா சொன்னாங்க. மிக அருமையான பேச்சு செந்தில் ஐயா. வணக்கம் வணக்கம். அவங்க ஊர் வந்து ஜேடர்பாளையமா? எங்க ஊர் பக்கத்துல தான் இருக்குது ஜேடர்பாளையம்.
ஆ சரி.
வணக்கம்.